வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உடுவில் இருக்கிற ஒரு கோயிலை தோட்டம் ஒன்று தான் வந்திருக்கிறோம். அங்கே தான் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க வந்திருக்கிறேன். அங்கே ஒரு ஐயா ஒரு ஆள் தோட்டம் செய்து கொண்டிருக்கிறார், புகையிலை தோட்டம். அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி புகையிலை தோட்டம் எப்படி செய்கிற, அது ஐயாவோட பார்த்தீங்கன்னா சில கதையெல்லாம் கதைச்சு போட்டு இந்த புகையிலை தோட்டமும் எப்படி இருக்குன்னு தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே புகையிலை தோட்டத்துக்கு எனக்கு கொக்குகள் தெரியுது. கொக்கை கண்டே நிறைய காலம். இப்போ நான் இங்கே இதால் தான் பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்துக்கு தண்ணி போய்க்கொண்டு இருக்குது. ஐயாட்ட போய் கேட்போம் என்ன மாதிரி. ஐயா கதைக்கிறாரோ இல்லை அடிக்கிறாரோ தெரியா கேட்டு பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளே வந்துட்டோம். இங்கே இதுதான் புகையிலை கன்றுகள், அதில் தான் நிற்கிறோம். உங்கள் ஐயா பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு நிற்கிறார். இங்கே வணக்கம் ஐயா, உங்களோட பேர் என்ன? முருக ஐயா. எத்தனை வருஷமா தோட்டம் செய்கிறீங்க?
நாங்கள் இது தெரிய துவங்கினதான் 15 40 வயது வாங்கி.
புகையில வந்து இப்போ எத்தனை மாதத்துக்கு நீங்கள் செய்யுங்க வேலையை? அதுக்கு எத்தனை மாதத்துக்கு ஒருக்கா அந்த அறுவடை செய்கிற? இப்போ நட்டா எத்தனை மாதத்தால் அறுவடை செஞ்சு விற்கிறது?
நாங்கள் மூன்றாம் மாதம் வெட்டுவோம்.
மூன்றாம் மாதம் வெட்டுறோம், முதலாம் மாதம் நடுறோம், 3 மாதம். இப்போ என்ன விலை போகுது புகையில?
புகையில இப்போ ஒரு கண்டு நேற்று முந்தின நாள் தீர்ந்த ரூபில் 500 ரூபா.
ஒரு கண்டு, ஒரு கண்டுண்டா இந்த ஒரு கண்டு. இப்போ அதில் போய் இந்த அவை இலையை அடுத்து
இதை உணர்த்தி பூவை போட்டு தான் இதை விற்கிறோம்.
அப்படி செய்யுது. நீங்கள் இப்போ எத்தனை வருஷமா செய்கிறீங்க? உங்களுக்கு
எனக்கு இப்போ 82 வயது.
82 வயதுண்டா நிறைய 60 வருஷத்துக்கு மேலே செய்கிறீங்க என்ன தோட்டம்? இதுக்கு மேலே யூரியா உரங்கள் அப்படி போடுறதோ?
ஓ,
எல்லாத்தையும் போடத்தான். இதுலேயும் அந்த பூச்சி அடிக்குமோ? புகையில கைக்கிற தன்மை தானே? பூச்சி
கைக்கிற பூச்சி அடிக்கும். இப்போ இன்றைக்கு அடிக்க போகிறோம்.
இனி இதே மேலே முறிச்சு விட்றது அப்போ?
இது முறிச்சா தான் இந்த இலைகளுக்கு பெரிதாக வரும்.
இந்த இலை பெருசாக வேறு. இது சின்ன நேரம் தான் ரேட் குறைவோ? வெளிநாடுகளும் கொடுக்குறோம் நீங்களோ புகையில?
இல்லை இல்லை, ஊதாக்கள் வந்து
சில வெளிநாட்டுக்கு அப்போ அரசாங்கத்தால் போகுதாக்கம் என்ன?
இவங்க எடுத்து அரசாங்கத்துக்கு அனுப்புவோம்.
அரசாங்கத்தால் போ. சரி, அப்படி இந்த தோட்டம். அங்கால பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வீடு ஒன்று கட்டி கிடஞ்சு. இந்த புகையிலை தோட்டத்துலேயும் அப்படி இந்த எத்தனை நாளைக்கு ஒருக்கா ஐயா தண்ணி விடுற நீங்கள் இப்போ இதுக்கு?
4 நாளைக்கு இருக்கா.
4 நாளைக்கு ஒருக்கா விடணும், இல்லாட்டி படுமண்டோம்.
இல்லாட்டி பெரியா வராது.
ஒரு கண்டு 500 ரூபா. இதுக்கு வித்து, இந்த சின்ன வித்து தானே போடுறது?
ஓ, சின்ன வித்து புதுசாக விட்டுக்கிறாங்க.
ஆ அதில் மேலே வர வித்து.
அதுக்கு சின்ன தூரம்.
ஆ, அதான் வித்து.
அதில் நீங்கள் எடுத்து நீங்கள் வார அடுத்த பூ இது செய்வீங்க. இங்க பாருங்க, இதுலேயும் ஒரு அழகிய வீடு ஒன்று, நல்ல வீடு ஒன்று தோட்டத்துக்கு முன்னுக்கே கிடக்குது.
எல்லாரும் வந்து
இதுதான் பார்த்தீங்கன்னா புகையில வித்து வர
இப்போ நாங்கள் தான் கட்டேன்.
பூ, இதில் நீ வித்து வரும்.
50 நாள் ஒரு கிணறு 1.5 கிணறு தண்ணி கேட்க மாட்டேன்.
அங்கால ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டயர் கடையும் இருக்குது. ஐயாவும் தோட்டமும் செய்கிறது.
ஓ, இது
இதுக்குள்ள கனவேட்ட தோட்டம் இருக்கா?
ஒரு ஆள் இல்லைன்னா செத்தெல்லாம்.
நீங்கள் அதுவும் அங்கே உங்களோட
இங்கே ஒரு வர ஒரு கோடி ரூபாய் வரப்பு கேட்குறாங்க.
வளவு வயல் பேர வயல் வளவு 1 கோடியோ
இங்கே காணிங்க கேட்குறாங்க. ஆ,
ஒரு பரப்பு
ஒரு வரப்பு 1 கோடி கேட்குறாங்க.
கொடுக்கலாம் தானே நீங்கள் நல்ல விலை.
நாங்கள் கொடுத்து போட்டு தின்னரே இல்லை.
1 கோடி எத்தனை நீங்கள் இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு காணும் இல்லை வச்சு சாப்பிட பேங்கில் ஓட்டு.
இங்கே நீ கேட்டு பாரு, இதே 1 கோடிக்கும் வேண்ட ஜனம் நிற்கி.
ஓ ஆ
ஆ, நீ நம்ம அடிவிடு தம்பி, எங்களை கொண்டு
சரி, இப்போ ரோட்டு கரவில தானே அது தெரியும். ரோட்டு இப்போ ஊர்களுக்கே 10 லட்சம் 12 லட்சம் போகுது சும்மா வள ஒரு வரப்பு.
இங்கே விடு. இனி கதைச்சா களைச்சி போ.
நீங்கள் எத்தனை வரியம்மா ஐயா இப்போ தோட்டம் செய்கிறீங்க?
நான் 60 வரியாக செய்யும்.
60 வரியம். இப்போ 2 பேரும் ஒரு வயது தான்.
எனக்கு வயது என்ன இல்லையா?
வயதை சொல்லுங்க பார்ப்போம்.
85 வயது.
85. இந்தியாவில் எல்லாரும் அப்படி வயது போனாக்கள் தான் தோட்டம் செய்யணும்.
25 வரையும் படித்தேன் நான்.
ஆ
கோயில்ல எல்லாம் பாய் வந்தான் சும்மா ரெண்டு கேட்கப்படாது.
பேர்ந்தேன் வேலையை போகிறீங்க? இது தோட்ட வேலையை போகிறீங்க?
வேலைக்கு போகிறேன், ஆள் பிடிக்கிறேன். சாப்பாடாக பரவாயில்ல.
இல்லை அரசாங்க வேலை கிடச்சிருக்குன்னு தானே.
நாங்கள் அதுகளை போவேன். பொது வேலைக்கு தான் முறியாண்டா இது.
சண்டையோட சண்டையோட விட்டாச்சாக்கும் என்ன?
உங்கள் உங்கள் அதுக்கு முடியும் இதான போயில்லை.
கோயில நான் கொண்டு
புயலை பத்துறதே அப்போ நீங்கள் புயலை பத்துறதா?
ஆ சரி. ஆ, கோயில பத்திரம் இல்லை, பாய்க்க.
ஆட வேக்க வச்சிருக்கிறா.
சரி தம்பி, இன்னும் மிச்சத்தை வேறு இருப்பு பழைய ஐயா படிவாக கேட்டுக்கொண்டு போ.
சரி. ஆ அது சரி. எத்தனை மணி மட்டுமா இப்போ வேலை நடக்கும் இங்கே?
நாளாண்டக்கா நாளை கொண்டு தொடங்க மழை முழுக்க இருடுவா.
அப்படியே பார்த்தீங்கன்னா அதில் ஒரு கிணறு ஒன்று கிடக்கு. இந்த புயலை தோட்டத்து தண்ணி விடுற கிணறு. எங்களோட ஊருக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 கடைசி ஒரு 40 அடியில் தண்ணி வந்துவிடும். இங்கே எவ்வளோ எத்தனை அடி கிடக்குன்னு வேறு கிணத்தை காட்டுறேன். சரியான ஆழமான கிணறு தான். இந்தியாவில் இப்போ தான் பார்த்தீங்கன்னா பயிற்சியை செஞ்சிருக்கணும். அது ஒரு சைக்கிள் கடை.
பார்ப்போம் அங்கே போய். தண்ணிக்கால நடந்து போவோம், நல்லா இருக்கு. ஐயோ, தண்ணி என்று சேத்துக்கு கை. சரியான ஆழம் என்ன ஐயா இங்கே கிணறு?
ஓ, இந்த நீ எந்த இடம்?
நான் பண்ணது.
அங்கே மேலாலே.
ஓ, அங்கே ஒரு 40, 20, 30 அடியில் வந்து.
கடல் தானே?
ஓ, அங்கால.
கடற்கரை. இது ரொம்ப இல்லை.
நீங்கள் வேலைக்கு வச்சுக்கிறீங்களோ அவரை, இல்லை அவர்கிட்ட தோட்டமா அது? அதில் நிற்கிறார் அவர்.
குத்தகைக்கு எடுத்து எல்லாரும் செய்கிறோம்.
எல்லாரும் செய்கிறோம்.
அதுதான் வேறு ஒன்று.
இதில் இந்த வாழை கீழே தான் நிழல் என்ன இந்த இடம்?
ஓ, இணல் தான் பயிர் தரா.
ஓ, எல்லா இடமும் நல்ல இடம் தான்.
இதுதான் வந்து கதை.
இந்த லொரியில் போகுதல்லோ அந்த மண், அது என்ன விலை ஒரு லொரி?
இல்லை, தேவையும் இல்லை தானே.
ஆ, உங்களுக்கு தேவையில்லைன்னு.
அது வந்து நாங்கள் கேட்டோம்.
அது சரி ஐயா. இது வந்து இந்த குருவியல் காகங்கள் வராமல் ஆள் நிற்கிற மாதிரி கட்டியிருக்கேன். இங்கே இதில் இருக்கல்லோ குருவியல் காகங்கள் வந்து தோட்டத்துக்கு நிற்காம ஒரு ஆள் நிற்கிற மாதிரி கட்டி விட்டால் காகங்கள் குருவியல் வராது. அதுக்காக இதில் கட்டியிருக்கணும். உள்ள அங்கே அதில் ஒரு அண்ணன் மருந்து அடிச்சு கொண்டு நிற்கிறேன். சரி மக்களே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்றைய பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ எடுத்தாச்சு, ஒரு நாலு வீடியோ எடுத்தாச்சு. இதோட களைச்சி போனேன். இனி பார்த்தீங்கன்னா வீட்டை போவோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.